ஆமாம், போகிறதுக்கு ஒரு ரூபா இல்லை என் கையில், தெரியும்ல? காசு இல்லை. காசு இருக்கும்போது வருவோம்.
நாங்க நாங்க எப்போ பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்ம கிட்ட காசு
காசு இல்லை இப்போதைக்கு, ஓகேவா? இன்றைக்கி சும்மா எந்த கடைக்குள்ளேயும் நான் வரமாட்டேன், நீனும் போகாத.
இல்ல, சும்மா போ போயிட்டு வரும்.
காசு இருக்கும்போது நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம், இப்போ வேணாம்.
பாக்குறோம். இல்ல, பா பார்த்துட்டு வரோம்.
Hi,
Hi, welcome
Hi, welcome
welcome to B M W family.
to B M W family.
family.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
இப்போ நாங்கள் வந்து கோயம்புத்தூருக்கு போய்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
கிட்டத்தட்ட காலையில் ஒரு மூன்றரை மணிக்கு கிளம்புனாங்க.
ம்.
இரநூறு கிலோமீட்டருக்கு மேலே ட்ராவல் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டரில் வந்து கோழிக்கோடு போகுது.
கோழிக்கோடு.
கிட்டத்தட்ட இந்த வழியை வந்து ஒரு முப்பது வாட்டி நான் போயிருப்பேன் காரில். ஆனால் ஒரு வாட்டி கூட கோழிக்கோடில் வந்து அந்த நெஸ்டோ ஹைப்பர் மார்க்கெட் வந்து ஹைவேலேயே வரும்.
ஆமா.
அது
போனதே இல்ல.
அது
கரிஷ்மா வந்து ஏகப்பட்ட வாட்டி சொல்லியிருக்காங்க, அங்கே போகணும் போகணும் போகணுன்னு.
ஆமா.
இன்றைக்கி போவோன்னு முடிவு பண்ணி தான் அதுக்கே மேப் போட்டிருக்கேன்.
ஆ, அதுக்கு தனியாவா?
ஆமாம், நெஸ்டோ ஹைப்பர் மார்க்கெட்டுக்கு தான் மேப் போட்டிருக்கேன்.
ஒன் ஹவர்.
அது ரோட்லயே வருதல்ல?
ஆமாம்மா, இல்லாட்டி நம்மளை பிரிட்ஜு மேலே ஏற்றி நேராக கொண்டு போயிருமா, அது கீழே இறங்கி போகணும்.
ஓஹோ, சரி.
ஓகேவா? அது போய்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒன் அண்ட் ஆஃப் ஹவரில் சார், ரெண்டு மணி நேரத்தில் போயிடுவோம்.
வெதர் பாருங்க.
நல்ல கிளைமேட்டு.
ஆ, கிளைமேட்.
ஆமா, நல்லா கிளைமேட்.
காலையிலேருந்து வர வழி எல்லாமே இதே கிளைமேட் தான் போய்கிட்டு இருக்கோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒம்போதரை ஆகுது. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல, காலையில் அங்கங்கே நிப்பாட்டி டீ.
கோயம்புத்தூர்ல இதே கிளைமேட்டா?
தெரியலம்மா, இருந்தால் நல்லா தான் இருக்கும்.
ஆமா.
மழை இருந்தா நல்லது, இல்லைன்னா நல்லது. சுத்தி அங்க இங்க சோ போறதுக்கு நல்லா இருக்கும்.
ஆஹா, சன்லைட் இருக்க கூடாது, ஏர் இருக்கணும்.
வரும் வரும் பார்க்கலாம். காலையில் வந்து வண்டியில் ஏறி படுத்ததுங்க தான் ரெண்டு பேரும். இப்போ தான் எந்திரிக்கிறீங்க.
நான் பாடுத்து நான் கண் மட்டும் தான் மூடுறேன்.
எனக்கு தூங்கணும். ஹோம் இது வீட்டுல.
மெஹேக்கு வந்து ஒரு வாட்டி வாந்தி எடுத்துருச்சு.
ஆமா.
ஆமாம். அப்புறம் வந்து நாங்கள் அவிச்ச முட்டை சாப்பிட்டோமே நபா, நீ சாப்பிட்டியா?
அங்க இருக்கல, ஒரு முட்டை இருக்கு.
அது கொடுமா, ஒரு முட்டை கொடுமா அதுக்கு.
ரெண்டு நான் சாப்பிட்டேன்.
நீ ரெண்டா?
ஆமா.
இதா
அடப்பக்கி.
எனக்கு பசிக்கு இருந்துச்சு, எல்லாம் நான் வெளியே போட்டேன், அதனால சாப்பிட்டேன்.
சரி, வாந்தி எடுத்தனால ரெண்டு முட்டை சாப்பிட்டியா?
ஆமா,
பாயில் எக்.
ஆமாம்.
பாயில்டு எக். அது நான் எவ்வளோ இது பண்ணேன்.
அதான் குப்பை மண்டையில ஓடி ஓடிட்டே இருக்க இமான் மண்டை.
ஏய் இமானு, இன்னும் பிரேக்ஃபாஸ்ட்டு ஹோட்டல் கிடைக்கல, கிடைச்சா நிப்பாட்டலான்னு பார்க்குறோம்.
எவ்வளோ மணி ஆச்சு? நைன் டுவெண்ட்டி செவன் ஆயிடுச்சு.
இங்க பன்ஸ் இருக்கு.
ஆமாம் ஆமாம், பன்ஸு இருக்கலாமா? பன்ஸு கொடுமா இமானுக்கு.
ஆ, பன்ஸ் இருக்கு, பன்ஸ் சாப்பிடு.
இன்னும் பன்ஸ் வேணும்.
இமான் பன் சாப்பிட்றா,
அதுல போடு, அதை அதுல போடு.
சாப்பிட்றா, சும்மா கொஞ்சோண்டு சாப்பிட்றா.
சாப்பிடு சாப்பிடு.
அது அப்புறம்டா லேஸ்லாம் சாப்பாடு கிடையாது. டேய் டே
நான் மூணு மணிக்கு அதை எடுத்ததெல்லாம் பன்ஸ் நம்ம ஊர்ல.
என்னதுமா? ஆமாம், மூன்றரை மணிக்கு நம்ம ஊரில் ஒரு கடை திறப்பார் மூன்றரை மணிக்கு.
ஆமா.
அங்கேயே வாங்கணும் அந்த பன்ஸு.
இமான் பனானா சாப்பிட்டா அதுக்கப்புறம் ஒண்ணுமே சாப்பிடல.
அது சூட சூட சாப்பிடுறதுக்கு நல்லா இருக்கு.
பாதி பனானா சாப்பிட்டா அவன் ஒண்ணுமே சாப்பிடவே இல்லை. இமான் சாப்பிடுமா?
சரி,
அண்ணா
கொஞ்சம் சாப்பிட்டு பாடுறா. வீடியோ வீடியோவில் எல்லாரும் பார்க்குறாங்கடா, சாப்பிட்றா, கொஞ்சம் சாப்பிட்றா.
இமான் ஆமா கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடு.
டே டே பா, எல்லாரும் பாவம்டா பார்க்குறாங்கடா.
அவனுக்கு லேஸ் வேணுமா? இதா வியூவர்ஸ் காண்டி சாப்பிட்டு,
ஆமாம், நம்ம
ஆமா சாப்பிடு.
வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் காண்டி சாப்பிடு.
சப்ஸ்கிரைபருக்காண்டி சாப்பிட்றான்.
ஆமா, இல்லைன்னா அவரு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க, ஷேர் பண்ண மாட்டாங்க, லைக் பண்ண மாட்டாங்க.
ஆமாண்டா, சாப்பிட்டுட்டு.
ஏ இவ லைக் ஷேர் பண்ணுங்க.
ஈமானுக்கு ஒரு லைக் போடுங்க. ஆமா, ஈமான் சாப்பிட்டல, அதுக்கு லைக் பண்ணுங்க.
ஆமாம் ஆமாம். அப்புறம் இன்றைக்கி நெஸ்டோ ஹைப்பர் மார்க்கெட்டு எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு இந்த வீடியோ நாங்கள் காட்டுறோம்.
இல்ல ஈமான் காட்டுறோம்.
ஆமா,
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவரில் அங்கே போயிடும். அங்கே போயிட்டு நாங்கள் வீடியோ எடுக்கிறோம். ஓகேவா?
ஆமா
இடையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எங்கே நின்றோம்னா, ஆமாம், நான் காலையில் நான் ஒரு முட்டை சாப்பிட்டேன், அவிச்ச முட்டை, ஒரு வடை சாப்பிட்டேன், அப்புறம் ஒரு பூஸ்ட்டு குடித்தேன்.
காட்டு. ஆமா, இந்த வீடியோ நீங்க சொல்லிட்டே இருப்பீங்க, டிராவல் வீடியோ போடுங்க, டிராவல் வீடியோ.
இந்த கேரளா ரோடு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இப்படி தான் இருக்குது.
ஆமா, இப்படி இருக்கும்போது நாங்க எப்படி ஆ இப்படிதான் இருக்கும்.
கேரளா ரோடு ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும்.
நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு போறோம்.
இப்போ நெஸ்டோ சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிறது கூட ரொம்ப கஷ்டம் தான்.
ஆமா.
ஏன்னா இறங்கி இறங்கி உள்ளே போனால் எனக்கு எப்படி போகிறது தெரில.
ஆ.
நேராக நான் கோயம்புத்தூர் போனால் அப்படியே அந்த ஹைவே மேலே ஏறி பாலக்காடுக்கு ஒரு லெஃப்ட்டு போனோம்னா பாலக்காடு வழியாக போய் போயிடுவோம்.
ம்.
ஆனால் இன்றைக்கி நெஸ்டோ சூப்பர் மார்க்கெட்டுக்கு அந்த பாலத்தூர் கீழே இறங்கி போகணும். அப்போ உள்ளே எப்படி இருக்குன்னு தெரியல ரோடு.
ரெண்டு வண்டி இருக்கு, டூர வண்டி இருக்கு. அதான் அங்கே பின்னாடி ஒரு வண்டி இருக்கு.
பின்னாடி
பின்னாடி தெரியுதா? ஓ, அங்கே ரெட் கலர் வண்டி இருக்குல்ல, அந்த
அப்புறம் ஆமாம், சின்ன கொழுந்தியா வராங்க, கேபி கொழுந்தியா வராங்க.
ஆமா,
இப்போ அவங்க டிஎம் கொழுந்தியா தான் இப்போ.
டிஎம் டிஎம்
அந்த பின்னாடி
ஏன்னா இங்கே செலவுலாம் அவங்க தான் இப்போ எங்களுக்கு செலவழிக்க போகிறாங்க, சாப்பாடு கீப்பாடு எல்லாம்.
சாப்பாடு, வண்டி செலவு, அது எல்லாமே.
ஆமாம், வண்டி செலவு இல்லைம்மா, எல்லாத்தையும் எப்படி போட முடியும்?
வண்டி செலவு இல்லை, வண்டி.
கொஞ்சம் கொஞ்சம்.
சாப்பாடு அப்பப்போ வாங்கி தரப்பாங்க, அதெல்லாம் பார்த்துக்குறவாங்க. டிஎம் கொழுந்தியா வராங்க.
ஆமா,
ஆமா,
அப்போ கோழிக்கோடன் ஹோட்டலுக்கு போக முடிஞ்சால் அங்கே சாப்பிடுவோம்.
ஓகே.
அங்கே நல்லாயிருக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டு.
ஆமா,
ஆனால் அது இப்போ கிடைக்குதான்னு தெரியல, பார்க்கலாம். ஓகேவா?
வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க.
ஓகே, வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
இடையில ஒரு கடையில் வந்து நிப்பாட்டிருக்கோம் சாப்பிட்றதுக்கு. மீன் குழம்பு, பீஃப் சுக்கா, பரோட்டா, இடியாப்பம் சாப்பிட போகிறோம்.
ஆமா, சாப்பிடு, பசிக்குது. லெவன் ஓ கிளாக் ஆச்சு, சாப்பிடு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஏ my B ஒனுக்கு ஜாலிக்காரு
நெக்ஸ்ட்டு பாருங்க, வந்தாச்சு. நெக்ஸ்ட்டுக்கு
எக்கேஜிக்கு நெக்ஸ்ட்டு வந்துட்டோம் நெக்ஸ்ட்டு வந்துட்டோம்.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு Kozhikode Full traffic, car parking.
Kozhikode full traffic. ஒரு வழியாக வந்துட்டோம். இப்போதான் கார் பார்க்கிங் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு காட்டுறோம்.
ஆமாம், காட்டுறோம்.
ஓகே,
ஆமாம்,
கார் வாஷ் भी है कहते फ्री में करते कहते शबाश।
ஆ
ஓடா சீக்கிரம் கார் பார்க்கிங்கில் வண்டியை போட்டாச்சுங்க. மாலுக்கு போக போகிறோம். போகலாமா? வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, டைம் ஆச்சு. எவ்வளோ பெரிய மால் பாருங்கள். வாவ், சூப்பராக இருக்கு, செம்மையாக இருக்குல்ல?
ம் நல்லா இருக்கு.
ரொம்ப பெரிய மால், ரொம்ப பெரிய மாலுங்க இது. ஒரு ஒரு மா ஃப்ளோரையும் சுற்றுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ரொம்ப பெருசாக இருக்குது. ஃபுட் கோர்ட்டே வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது தெரியுமா? அந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் ஃபுட் கோர்ட்டு.
அங்கே இது பாருங்க, ஜுவல்லரி எல்லாம்,
ஜுவல்லரி ஷாப்.
ஜுவல்லரி, பேங்கிள்ஸ் எல்லாமே இருக்கு. அங்கே போவோம்.
ஆமாம், போகிறதுக்கு ஒரு ரூபா இல்லை என் கையில், தெரியும்ல? காசு இல்லை. காசு இருக்குமோ வருவோம்,
நாங்கள் நாங்கள் எப்போ பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்மக்கிட்ட காசே இருக்காது.
காசு இல்லை இப்போதைக்கு. ஓகேவா? இன்றைக்கி சும்மா எந்த கடைக்குள்ளேயும் நான் வரமாட்டேன், நீனும் போகாது.
இல்லை, சும்மா போ போயிட்டு வரும், பார்க்குறோம்.
காசு இருக்குமோ நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம், இப்போ வேணாம்.
இல்லை, பா பார்த்துட்டு வரோம்.
பாருங்கள்.
இங்கே வீடியோ எடுக்க முடியல.
ஆமாம், இங்கே வீடியோ எடுக்க முடியாதுங்க, கொஞ்சம் பிள்ளைங்களாம் எக்ஸைட்டில் இருக்குங்க.
நான் ஷார்ட்ஸ் ஷார்ட்ஸில் போகிறோம்.
அதெல்லாம் சுற்றி பார்க்கட்டும், ஷார்ட்ஸ் போடும். ஓகேவா? சரி.
நாங்கள் எங்கே போனால் இவர் மசாஜ் பண்ணுவாங்க. ரிலாக்ஸ் மசாஜ், கால் வலி அதுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். ஏன் தேக்கவா
ஓ அத்தா ஒன்றா பைடா
உனக்கு பண்ண முடியுமா? முடியாது.
பண்ண முடியாது, இவ்வளோ ஹைட்டாக ஆகணும்.
ஹைட் ஆகணும், இல்லைன்னா பண்ண முடியல. பெருசா சீக்கிரம்.
இந்த போர்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாரு, டிவி போர்டு சூப்பராக இருக்குது இந்த போர்டு. அபாவும் கரிஷ்மா ஊஞ்சல் ஆடுறாங்க. என்ன ஊஞ்சல் ஆடுறியா? கரிஷ்மா ஊஞ்சல் ஆடுறா. நல்லா இருக்கா? செம்ம இல்லையா? ஆஷா ஃபோட்டோ எடுக்க எங்கே போனாலும் ஃபோட்டோ எடுக்க. அம்மா நான் ஏ பார்த்து கீழே வந்துடாத. அம்மா நிச்சயமாக இருந்தீங்க. அம்மா இங்கிட்டு வாடா.
சீக்கிரம்.